இந்த உலகத்தில் மனிதன் தோன்றிய வரலாற்றை நூற்றுக்கணக்கான அறிவியலாளர்கள் ஆராய்ந்தாலும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த உண்மையை ஒரு கதையாகச் சொன்னது இந்திய தத்துவம். அந்த கதைதான் திருமாலின் தசாவதாரம். இது கதை இல்லை, இது evolution in Indian philosophy. Dasavatharam ஒரு புராணம் இல்ல, அது மனிதன் எப்படி உருவானான் என்பதை சொல்ற அறிவியல் விளக்கம். அதை இந்த பதிவில் பார்ப்போம். ஒன்று, மத்ஸ்ய அவதாரம், உயிரின் தொடக்கம். உயிர் முதலில் தோன்றியது எங்கு? அறிவியல் சொல்கிறது கடலில். அதனால்தான் திருமால் முதலில் மீனாக தோன்றினார். மீன் என்பது உயிரின் ஆரம்ப வடிவம். வேதங்களை காப்பாற்றியதாக கூறுவது அறிவையும் ஞானத்தையும் அழியாமல் காத்ததற்கான குறியீடு. இரண்டு, கூர்ம அவதாரம், நிலத்துக்கு நகர்ந்த உயிர். நீரிலிருந்து நிலத்திற்கு நகர்தல், அதற்கு அடையாளம்தான் ஆமை. நீரிலும் வாழும், நிலத்திலும் வாழும். அறிவியல் சொல்லும் ஆம்பிபியன் எவல்யூஷன் இதைத்தான் குறிக்கிறது. பிரபஞ்ச சமநிலையை தாங்கிய முதுகு, அறிவின் நிலைத்தன்மை, உலகம் நிலைநிறுத்தப்பட்ட தருணம் இதுதான். இது உயிரின வளர்ச்சியின் முக்கிய திருப்புமுனை. நிலையில்லா சூழ்நிலையில் கூட சமநிலை வைத்தால் வாழ முடியும் என்பதற்கான அடையாளம். மூன்று, வராக அவதாரம், நிலத்தின் ஆட்சி. முழுமையாக நிலத்தில் வாழத் தொடங்கிய உயிர். பூமியை தூக்கி நிறுத்தும் வராகன். அதனால்தான் வராகன் பன்றி வடிவம், நிலத்தை ஆளும் உயிரினம். இது மனிதனுக்கு முன் பூமியில் ஆட்சி செய்த உயிர்களின் அடையாளம். நான்கு, நரசிம்ம அவதாரம், மாற்றத்தின் கட்டம். மிருகமும் மனிதனும் கலந்த வடிவம். இது ஒரு முக்கியமான கட்டம். மிருக உணர்ச்சியும் மனித அறிவும் ஒரே உடலில் போராடும் காலம். அகந்தை, கோபம், பயம் இவை எல்லாம் இந்த நிலையில் தோன்றின. உள்ளே இருக்கும் கோபத்தை அடக்கினால்தான் மனிதன் மேலே செல்கிறான் என்பதற்கான அடையாளம். ஐந்து, வாமன அவதாரம், அறிவின் பிறப்பு. உயரம் குறைவு, ஆனால் புத்தி கூர்மை அதிகம். வாமனன் மூன்று அடியில் உலகை அளந்தது. அறிவால் உலகை அளக்க முடியும் என்பதற்கான சின்னம். ஆறு, பரசுராம அவதாரம், வன்முறையின் காலம். ஆயுதம் உருவான காலம். வலிமை இருந்தால் அதிகாரம் என்று மனிதன் நினைத்த காலம். அரசர்கள், போர்கள், அழிவுகள். இது மனித வரலாற்றின் மிகவும் இருண்ட காலகட்டம். வலிமை இருந்தாலும் அதற்கு கட்டுப்பாடு தேவை என்பதற்கான அவதாரம். ஏழு, ராம அவதாரம், ஒழுக்கம் பிறந்த காலம். முதன்முறையாக அதிகாரம் அறம் ஒன்றாக வந்த காலம். தந்தைக்கு கீழ்ப்படிதல், மனைவிக்கு மரியாதை, மக்களுக்கு நீதி, இவை அனைத்தும் மனித சமூகம் வளர்ந்த அடையாளங்கள். அதிகாரம் அல்ல, அறம்தான் மனிதனை உயர்த்தும் என்பதற்கான சான்று. எட்டு கிருஷ்ண அவதாரம் அறிவின் உச்சம். கிருஷ்ணன் போராளி அல்ல, அவன் ஒரு தத்துவஞானி. அவன் கையில் ஆயுதம் இல்லை, ஆனால் வார்த்தைகள் இருந்தன. கிருஷ்ணன் போர் செய்யவில்லை, அவன் வழிகாட்டினான், சிந்திக்க கற்றுக் கொடுத்தான், முடிவு எடுக்க கற்றுக் கொடுத்தான். பகவத்கீதை மனித மனதின் முழு வழிகாட்டி. இதுதான் மனித அறிவின் உச்சம். ஒன்பது புத்தர் மன அறிவின் உச்சநிலை. அகிம்சை, கருணை, தியானம். வெளி உலகத்தை அல்ல, உள்ளே உள்ள மனத்தை வென்றவன். இது மனிதன் அடையும் மிக உயர்ந்த அறிவு நிலை. பத்து கல்கி எதிர்கால மனிதன், இன்னும் வராதவன். மனிதம் முழுமையாக அழிந்தால் அவன் வருவான். அவன் வாள் ஏந்தும் மனிதன் அல்ல, தர்மத்தை மீட்டெடுக்கும் சக்தி. அவன் ஒருவன் அல்ல, ஒரு விழிப்புணர்வு. தசாவதாரம் ஒரு புராணம் மட்டும் அல்ல, அது மனிதன் உருவான அறிவியல் பாதை மற்றும் மனிதன் பயணித்த உயிரியல், அறிவியல், ஆன்மீக வரலாறு. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.